அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு பதிவோடு புதிய ஆண்டில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இனிவரும் காலங்களிலே நிறைய ஒளிப்பதிவு மூலமான செய்திகளை வழங்கலாம் என்று ParisTamil.com நினைக்கிறது. அந்த வரிசையில் இது ஒரு முதலாவது செய்தி. பிரான்ஸில் அண்மையில் மீண்டும் ஒரு புதிய அரசாங்கம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. François Bayrou அவர்கள் தலைமையிலான அரசு. எனவே இந்த அரசுக்கும் எங்களுக்கும் என்று நான் சொல்வது புலம்பெயர்ந்து வாழுகின்ற வெளிநாட்டவர்களுக்கும் இமிக்ரே என சொல்லப்படுகின்ற குடியேற்றவாசிகளுக்கும் இந்த அரசாங்கம் எப்படி அமைந்திருக்கும் என்ற நிலைப்பாட்டை நாங்கள் இந்த பதிவின் மூலமாக பார்க்கலாம். இது ParisTamil.com coffee time. முதலில் நீண்ட இழுபறிக்கு பின்னர் பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்து ஜூலை மாதம் முடிவடைந்த பின்னர் நீண்ட இழுபறிக்கு பின்னர் பிரான்ஸ் ஒரு புதிய பிரதமரை சந்தித்தது. எமானுவேல் மக்ரோன் அவர்கள் அறிவித்திருந்தார். அவர் தான் மிஷேல் பார்னியே அவர்கள், எலேஹ் எனப்படுகின்ற லே ரிபப்ளிகன் கட்சியை சார்ந்தவராக இருந்தார். அவர் தனது பிரதமர் காலத்திலே புதிய அமைச்சரவையை அமைக்கின்ற பொழுது ஏக எனப்படுகின்ற மகின் லுப்பன் தலைமையிலான கட்சியினரை சமாதானப்படுத்தும் நோக்கத்தோடு என்று சொல்லலாம். அந்த வரிசையிலே தான் மிகவும் வெளிநாட்டவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தீவிர வலதுசாரி கொள்கையை கொண்ட, ஆனால் வலதுசாரி கட்சியிலே அங்கம் வகுக்கின்ற ஒருவரை உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சராக தெரிவு செய்தார். அவர்தான் புகினோ அகத்தயு என்கின்ற உள்விவகார அமைச்சராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அவர் தெரிவு செய்யப்பட்டதும் முதலாவது சந்திப்பு லாக்கர்னோ எனப்பட இருக்கின்ற காவல்துறையுடைய தலைமையகத்தில் நடைபெற்றது. அதில் போனதும் அவர் குறிப்பிட்ட வார்த்தைகள், வெளிநாட்டவர்களுடைய கட்டுப்பாடுகளை மட்டுப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். அதே போல ஜனவரி மாதம், அது நான் கதைப்பது மிஷேல் பார்னியே அரசாங்கத்தில், ஜனவரி மாதம் புதிய சட்டம் ஒன்றை குடியேற்றவாசிகள் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான அல்லது அவர்களை கட்டுப்படுத்துகின்ற புதிய சட்டம் ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்றும், அதே போல ஜெரால்ட் டார்மனின் அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது வெளிநாட்டவர்களுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டங்களில் ஒன்றாக பல தடவை பேசப்பட்டு கைவிடப்பட்ட, அதாவது வதிவிட அனுமதி பத்திரம் அற்றவர்கள் மருத்துவர்களை நாடுவதற்கு அல்லது தங்களுடைய நோயிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு அவர்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற அந்த மருத்துவ செலவை, அரசு எடுத்துக்கொள்ளுகின்ற மருத்துவ செலவை கட்டுப்படுத்த வேண்டும். இப்படி பல சலுகைகளை குடியேற்றவாசிகளுக்கு வெளிநாட்டவர்களுக்கு ஏற்படுத்துவதன் மூலம் இவர்களை நாட்டை விட்டு வெளியேற்ற முடியும், வேகமாக இவர்களை நாட்டை விட்டு வெளியேற்ற முடியும், வெளியேற்ற வேண்டும் என்கின்ற கொள்கையை கொண்டவராக புரினோ ரெத்தாயு அவர்கள் இருந்தார். அதற்கான சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்றும் அவர் முடிவெடுத்திருந்தார். அப்போது அந்த சட்டத்தினை மிஷேல் பார்னி பிரதமராக இருந்த பொழுது வரவேற்றிருந்தார். அவரும் அதையே செய்ய வேண்டும் என்றிருந்தார். அதே போல் இத்தாலியிலே வந்த அகதிகளை வேறொரு இடத்தில் தங்க வச்சு அவர்களை விசாரித்து முடிப்பது போன்றவற்றை அங்கீகரித்து இருவருமாக இத்தாலி பிரான்சுக்கு இடையிலான எல்லை பகுதிக்கு பயணம் செய்திருந்தார்கள். இப்படி மிஷேல் பார்னியும் அதுக்கு தாளம் போட்டுவதற் போல இருந்து கொண்டிருந்த நிலையிலே தான் அவருடைய அரசாங்கம் கவிழ்க்கப்படுகிறது. அவருடைய அரசாங்கம் கவிழ்க்கப்பட்ட பின்னர் புதிய அரசாங்கத்தை தெரிவு செய்தார்கள். அங்கேதான் தெரிவு செய்யப்பட்டார் François Bayrou அவர்கள். François Bayrou அவர்களை எடுத்துக்கொண்டு பார்த்தீர்கள் என்றால் அவர் வலதுசாரியும் இல்லை இடதுசாரியும் இல்லை என்று சொன்னாலும் கூட வலதுசாரி கொள்கையையும் கூடுதலாக இடதுசாரி கொள்கையையும் கொண்டவர் தான் François Bayrou அவர்கள். எனவே அவரை பிரதமராக எமானுவல் மாக்ரோன் அவர்கள் தெரிவு செய்திருந்தார். இப்பொழுது அவர் அமைச்சரவை அமைத்திருக்கிறார். அமைச்சரவை அமைக்கின்ற பொழுது அதே உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு ஒய்னோ ரெத்தாயு அவர்கள் தொடர்ந்தும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் இந்த இமிக்ரே குடியேற்றவாசிகள் குறித்து François Bayrou அவர்களுக்கு இருக்கிற திட்டம் என்னவென்றால், விசா அது அனுமதி பத்திரம் இல்லாதவர்களுக்கு அனுமதி பத்திரத்தை வழங்கி அவர்களை பிரான்சினுடைய சட்ட ஒழுங்குக்குள் கொண்டு வந்து அவர்களை வைத்திருக்க வேண்டும். கடுமையான வேலைகள் செய்பவர்களுக்கு அனுமதி பத்திரத்தை வழங்க வேண்டும். சிறப்பாக கட்டடம் கட்டுகின்ற தொழிலாளர்கள், வீதி திருத்த வேலைகளில் ஈடுபடுபவர்கள், முதியவர்களை பார்க்கின்றவர்கள், இப்படி பிரான்ஸ் மக்கள் பிரெஞ்சுக்காரர்கள் என்று சொல்லலாம், அல்லது இங்கு வதிவிட அனுமதி பத்திரத்தோடு வேறு வேலைகளில் இருப்பவர்கள் செய்ய விரும்பாத கடுமையான வேலைகளை செய்கின்ற இவர்களை அனுமதி பத்திரத்தை வழங்கி வைத்திருக்கலாம் என்பது பிரதமரான François Bayrou அவர்களுடைய கொள்கையாக இருந்தாலும், அதே உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சராக முன்பு அமைச்சரவையில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட புரினோ ரெத்தாயு அவர்கள் தனது பழைய கொள்கையை விடுவதாக இல்லை. தொடர்ந்தும் வெளிநாட்டவர்கள் அல்லது குடியேற்றவாசிகள் மீது கடுமையான சட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார். ஆனால் இன்று பார்த்தீர்கள் என்றால் இந்த அரசாங்கமும் ஒரு விஸ்தீரணமற்ற அரசாங்கமாக இருக்கிறது, பெரும்பான்மையற்ற அரசாங்கமாக இருக்கிறது. எனவே François Bayrouவை பொறுத்தவரையில் பல விட்டுக் கொடுப்புகளை எதிர்க்கட்சிகள், அதாவது தீவிர இடதுசாரிகளாக இருக்கலாம், அல்லது வலதுசாரிகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சில விட்டுக் கொடுப்புகளை, சில சமரசங்களை, சில பேச்சுவார்த்தைகளை நடத்தி இந்த அரசை காவாந்து பண்ணி கொண்ட 2027 வரை, அதாவது மக்களுடைய ஆட்சி முடியும் வரை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஆசை அவருக்கு இருக்கிறது, விருப்பமும் இருக்கிறது. இதை பலரும் விரும்புகிறார்கள். ஏனென்றால் அடிக்கடி பிரான்சில் அரசாங்கம் கவிழ்க்கப்படுவதும் இன்னொரு அரசாங்கம் வருவதும் அது அரசாங்கம் தெரிவு செய்யப்படாமல் இருப்பதும் நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு அழகானது அல்ல என்று எல்லோருமே புரிந்து வைத்திருக்கிறார்கள். எனவே அதனை காப்பாற்றி கொண்டு போக வேண்டும் என்ற உடன்பாடு பிரதமராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற François Bayrou அவர்களுக்கு இருந்தாலும் கூட, புரினோ ருத்தாயு எனப்படுகின்ற உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர் எப்போதுமே தமது அமைச்சரவையில் கடுமையாக இருக்க வேண்டும், கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். பிரான்சினுடைய குடியேற்றவாசிகள், வெளிநாட்டவர்களால் இந்த நாட்டுக்கு பாதகம் இருக்கிறது, பங்கம் விளைவிக்கிறார்கள் என்ற அந்த குற்றச்சாட்டை தாங்கியவராகவே இருக்கின்றார். எனவே இனி வரப்போகின்ற காலங்களில் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு கொண்டு வருகின்ற சட்டங்களை இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளுமா, விவாதிக்குமா, பாராளுமன்றம் ஏற்றுக்கொள்ளுமா அல்லது ஏற்றுக்கொள்ளாதா என்ற பல கேள்விகள் இருக்கின்றன. ஆனால் இருந்தாலும் தர்னியே அவர்களுடைய அரசாங்கத்தை விட François Bayrou அவர்களுடைய அரசாங்கம் குடியேற்றவாசிகளுக்கும் வெளிநாட்டவர்களுக்கும் ஓரளவேனும் சாதகமான அரசாங்கமாக அமைந்திருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு பதிவில் உங்களோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்று உங்கள் அன்பில் ஜஸ்டின் தம்பி ராஜா. நன்றி, வணக்கம்.